சனி பெயர்ச்சி என்பது சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாற்றம் ஆகும். இந்த பெயர்ச்சி தேதிகள் பஞ்சாங்க கணக்குகளின் அடிப்படையில் மாறுபடும். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆறாம் தேதி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். திருநள்ளாறு சனீஸ்வரர் கோவில் போன்ற சில ஆலயங்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றுவதால் அவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டிலேயே சனி பெயர்ச்சி விழாவை நடத்துகின்றனர். இதே நேரத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தொன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றுவது என்பது பக்தர்களின் நம்பிக்கைகளின் அடிப்படையில் இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தாறு சனி பெயர்ச்சி பன்னிரண்டு ராசிகளுக்கான முழு பலன்கள். மேஷம் ஏரிஸ். வளர்ச்சி, தொழிலில் முன்னேற்றம், பணவரவு அதிகரிப்பு. சோதனை, குடும்பத்தில் விருப்ப மோதல்கள். பரிகாரம், சனி பகவானுக்கு எண்ணெய் அபிஷேகம். ரிஷபம் தாருஸ். வளர்ச்சி, அரசாங்க ஆதரவு, செல்வாக்கு அதிகரிக்கும். சோதனை, எதிரிகள் சதி செய்யலாம். பரிகாரம், அனுமன் வழிபாடு, கருப்பு உளுந்து தானம். மிதுனம் ஜெமினி. வளர்ச்சி, புதிய தொழில் தொடக்கம், திடீர் லாபங்கள். சோதனை, கடன் பிரச்சனை. பரிகாரம், சனி மந்திரம், திருநள்ளாறு சனி வழிபாடு. கடகம் கேன்சர். வளர்ச்சி, உடல் நலத்தில் முன்னேற்றம், எதிரிகள் விலகுவர். சோதனை, மன அழுத்தம், செலவுகள் அதிகரிக்கும். பரிகாரம், கருப்பு பருப்பு தானம். சிம்மம் லியோ. வளர்ச்சி, திருமணத்திற்கான நல்ல யோகம். சோதனை, வேலை தொடர்பான குழப்பங்கள். பரிகாரம், கருப்பு எள், பசுமாடுகளுக்கு உணவளிக்கவும். கன்னி வர்கோ. வளர்ச்சி, அரசு வேலைவாய்ப்பு, உயர்வு. சோதனை, உறவினர்களால் பிரச்சனைகள். பரிகாரம், சனிக்கிழமையில் கருப்பு துணிதானம். துலாம் லிப்ரா. வளர்ச்சி, கல்வியில் வெற்றி, சொத்து சேர்க்கை. சோதனை, வழக்கில் பிரச்சனை ஏற்படும் வாய்ப்பு. பரிகாரம், சனி ஹோமம், அனுமன் வழிபாடு. விருச்சிகம் ஸ்கோர்பியோ. வளர்ச்சி, குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள். சோதனை, அதிக செலவுகள், உடல் நலம் பாதிப்பு. பரிகாரம், திருநள்ளாறு சென்று சனி வழிபாடு.
தனுசு சகிட்டரியஸ். வளர்ச்சி, பணவரவு உயரும், வெளிநாட்டு வாய்ப்பு. சோதனை, எதிரிகளால் ஏற்படும் பிரச்சனைகள். பரிகாரம், கருப்பு பருப்பு தானம், சனி பகவான் தீபம் ஏற்றவும். மகரம் கேப்ரிகார்ன். வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம், கடன் தீரும். சோதனை, உடல் சோர்வு. பரிகாரம், சனி பகவானுக்கு எண்ணெய் அபிஷேகம். கும்பம் அக்வேரியஸ். வளர்ச்சி, மன நிம்மதி, ஆன்மீக வளர்ச்சி. சோதனை, எதிரிகள் அதிகரிக்கலாம். பரிகாரம், சனி மந்திரம். மீனம் பிசிஸ். வளர்ச்சி, தொழிலில் வளர்ச்சி, சொத்து சேர்க்கை. சோதனை, குடும்ப விவகாரங்களில் பாசாங்கிகள். பரிகாரம், அனுமன் வழிபாடு, சனி பகவான் தீபம். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சனி பெயர்ச்சி யாருக்கு ஏற்றம், யாருக்கு சவால்கள்? பணவரவு உயரும் ராசிகள் மேஷம், துலாம், விருச்சிகம். தொழிலில் வளர்ச்சி அடையும் ராசிகள் ரிஷபம், கன்னி, தனுசு. உடல் நலம் கவனிக்க வேண்டிய ராசிகள் கடகம், மகரம். திருமண யோகம் இருக்கும் ராசிகள் சிம்மம், மீனம். இரண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த இரண்டு வருடம் உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. நல்ல பரிகாரங்களை செய்து உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றங்களை வரவேற்க தயாராகுங்கள். உங்கள் ராசிக்கு என்ன பலன்? உங்கள் அனுபவங்களை பகிருங்கள்.